அனைவருக்கும் வணக்கம். கொடியாடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது வேலியை தாவி தான் மேய விரும்புங்க. அதுக்கு நம்ம வேலி கிடைக்காதுங்க. வேலி ஏன்னா முன்ன உள்ள காலத்துலாம் பார்த்தோன்னா எல்லாம் அடப்பு வச்சுருப்பாங்க. இப்போலாம் யாரும் மேக்ஸிமம் அடப்பு வச்சுருக்கிறது இல்லை. அடப்பு வச்சுருந்தாலும் ஒரு சில பேர் தான் வச்சுருக்காங்க. பாக்கிலாம் அந்த இரும்பு கம்பி வேலி விட்டுறாங்க. ஃபென்சிங் சொல்லி இரும்பு கம்பி வேலி விட்டுறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தோன்னா, ஏதோ காலை நேரத்தில் எங்கேயாவது ஒரு அடப்பில் ஓட்டிகிட்டு போகணும்னு நினச்சா கூட அந்த கொள்ளைக்காரங்க வந்து சத்தம் போட்டு கொள்ளைக்காரங்க நமக்கு சண்டை வந்துடும். ஏன்னான்னு பார்த்தோன்னா அங்கே பாருங்கள், எல்லா ஆடுகளும் வேலியில் மேயுது. இந்த கொல்லையில் வந்து உள்ளுக்கு வந்து ஏதோ விதை போட்டுருக்குறாங்க. அந்த கொள்ளைக்காரங்க வந்து பாதுகாப்புக்காக தான் வேலி வச்சுருக்காங்க. அந்த வேலி பூரா நம்ம ஆடு மேலே ஏறி மேயறதெல்லாம் வலி ஏற்பட்டுரும். வலி ஏற்படுறதால மற்ற ஆடுகள்லாம் உள்ளுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம கொடியாடுகள் வைக்கணும்னு ஆசைப்பட்றவங்க பார்த்தோன்னா மேக்ஸிமம் வேலி அதிகமாக இருந்தால் நமக்கு வந்து ஆடு நல்லாவே வளருங்க. இல்லை வேலி இல்லைங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வளர்க்குறதே சிரமமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம ஆட்டை மேய்ச்சலுக்கு ஓட்டு போகும்போது பார்த்தோன்னா தலை கீழே குனிஞ்சு மேயறதே ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க. இதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா ஒரே வழி, எங்கெல்லாம் வேலி இருக்கோ அங்கெல்லாம் நம்ம ஆட்டை ஓட்டிகிட்டு போகிறதாங்க சிறந்த வழி. நம்ம கைத்தீவனம் எவ்வளோ தான் கொடுத்தாலுமே அது தான் மேய்ச்சலில் போய் மேய்ச்சிட்டு வந்தால் தான் அது ஒரு திருப்தியாக இருக்குதுங்க ஆடுகளுக்கு. அது என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த சொல்கிற கருத்து இதெல்லாம். அதெல்லாம் நம்ம கைத்தீவனம் எவ்வளோ தான் கொடுத்தாலும் மேய்ச்சல் நிலங்களை நோக்கி ஓடும்போது தான் ஆடுகள்லாம் சிறப்பாக வளருதுங்க. பாருங்கள், காலைல கரெக்டாக 7 மணி தான், 7:30 தான் ஆகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஆடுகள் எவ்வளோ சூப்பராக மேய்ஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். இது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் நிலம், பட் ப்ளஸ்ஸு வேலி, அதுதான் பெரிய ப்ளஸ் ஆடுகளுக்கு. இப்போ வேலியில் மேயும் போது தான் ஆடுகள் நல்லாவே மேய செய்யுது. கொடியாடுகள் தான் பெரிய ஸ்பெஷல் இதில். மற்ற ஆடுகள்லாம் பார்த்தோன்னா கீழே தரையில் இந்த ஓரத்தில் இருக்க பில்லை கூட மேய்ஞ்சிக்கிட்டு நிற்கும். இந்த பள்ளையாடுலாம் சொல்கிறோம்ல, பள்ளையாடுலாம் தரையில் கூட மேயறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப லாங்கில் நிற்கிற ஆடுலாம் அதில் பள்ளையாடு 2 ஆடு நிற்கிது, அதெல்லாம் கீழே தரையில் மேயுது பாருங்கள். பள்ளையாடுகள் தரையில் மேயும் நல்லாவே. ஆனால் கொடியாடுகள் தரையில் மேயறது ரொம்ப அரிதான ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா கீழே குனிஞ்சு மேயறதுங்கிறது அதுக்கு ஒரு இடர்பாடான இடைஞ்சலான ஒரு விஷயந்தான். அதில் கீழே குனிஞ்சு மேயறதே சிரமமாக இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம ஆடுகளை மேய்ச்சல் முறையில் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை சொல்கிறேன். அதாவது பள்ளையாடுகள் தேர்ந்தெடுத்து வளருங்க. கொடியாடுகள் தேர்ந்தெடுத்து வளர்த்துனா மேய்ச்சல் நிலத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆனால் வேலி ரொம்ப தேவைப்படுங்க. இல்லைங்க எனக்கு மேய்ச்சல் பண்ணையில் வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றேன், கண்டிப்பாக கொடியாடை தேர்ந்தெடுக்காதீங்க. எத்தனையோ டைமில் நானும் வீடியோ பதிவு பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மேய்ச்சல் நிலங்களை ஆடு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றாங்க, கண்டிப்பாக கொடியாடை தேர்ந்தெடுக்காதீங்க. பழைய ஆடுகள் வளர்க்கலாம், கன்னி ஆடுகள் வளர்க்கலாம். நாட்டு ஆடுகள் சொன்னால் நாட்டு ஆடுகள்னா என்ன, எல்லாம் சேர்ந்து ஒரு கலப்பின ஆடுகள் மாதிரி தான் நாட்டு ஆடுகள்லாம். இப்போ நம்ம வச்சுருக்கிறது பார்த்தோன்னா கொடியாட்டு கெடா, பழையாட்டு ஆட்டு தாயாடு, கொடியாட்டு தாயாடு, இப்படி கலந்து வச்சுருக்கிறதால இதில் வரக்கூடிய ஆடுகள் இருக்குது பாருங்கள், அதுக்கு பேர் தான் நாட்டு ஆடுகள்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டு ஆடுகள் ஓகேங்க, எந்த பிரச்சனை வர்றது முன்ன பின்ன இருந்தாலும் எல்லா வகையிலும் மேய்ச்சலுக்கு சிறந்ததாக இருக்கும். ஸோ மேய்ச்சல் நிலங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க மேக்ஸிமம் நாட்டாடுகளை வச்சு வளங்க. கொடியாட்டு வச்சு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க வேலி நிறையா இருக்கிறத தேர்ந்தெடுத்து வளங்க. வேலி இருந்தாக்கா கண்டிப்பாக வளர்க்கலாம். நன்றி, வணக்கம்.